Hi, welcome to my channel Rosey Tamil Shorts. நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா உப்புமா தான் செய்ய போகிறேன். உப்புமா வந்துட்டு உங்கள் வீட்டு குழந்தைங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்களா, இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்துட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு ரவை வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்துட்டு வறுத்து வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த முறையில் நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்துட்டு ரவையை வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் வந்துட்டு ஒரு கிளாஸ் போட்டேன். அதுக்கப்புறமா பீன்ஸு கேரட்டு ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்துட்டு இப்போ பொடுசாக வந்துட்டு அரிஞ்சு எடுத்துக்கலாம். ரவை வந்துட்டு வறுத்து எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு இந்த கேரட்டை வந்துட்டு பொடுசாக வந்து அரிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த ரவை செய்யக்குள்ளே கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி இதெல்லாம் போட்டு செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கவும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்துட்டு ரவையை வந்துட்டு தாளித்து எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு நான் வந்துட்டு எண்ணெய் வந்து விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு போட்டுக்கலாம். நான் வந்துட்டு சின்ன ரவை தான் எடுத்திருக்கேன். பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயமாக நீள நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ அந்த வெங்காயத்து கூடவே நம்ம வந்துட்டு பீன்ஸும் கேரட்டும் நம்ம பொடுசாக அரிஞ்சு வச்சோம்ல, அதை வந்து சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வணங்கக்குள்ளே அந்த காய்கறியும் வெந்துடும். இதோடு சேர்ந்து வந்து உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு ஒரு கால் ஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ வந்துட்டு நல்லா வந்து வணக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், அந்த வெங்காயமும் நல்லா வணங்கி வந்துருச்சு, காய் வெந்து வந்துருச்சு. நான் வந்துட்டு ஒரு தக்காளி வந்துட்டு ஆஃப் தக்காளி வந்து எடுத்து அரிஞ்சு போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா புதினா, கருவேப்பிலை இப்போ சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அந்த தக்காளி வணங்குற அளவுக்கு வந்துட்டு வணக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்துட்டு நீங்கள் இஷ்டப்பட்டால் போடலாம், இல்லைன்னா வேணான்னா விட்டுருங்க. போட்டால் நல்லாயிருக்கும். நான் வந்துட்டு கொஞ்சம் கலர் வர்றதுக்காக மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இதுவும் உங்களுக்கு ஆப்ஷன் தான். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேணான்னா விட்டுருங்க.
நான் வந்துட்டு ஒரு கிளாஸ் ரவை எடுத்தேன், ரெண்டு கிளாஸ் தண்ணி வந்து விட்டுருக்கேன். பாருங்கள், தண்ணியும் கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ வந்துட்டு ரவையை போட்டு கிண்டி எடுத்துக்கலாம். சிம்மிலே வந்து வச்சு விட்டுக்கோங்க. கிண்டிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்துட்டு நான் வந்து கொத்தமல்லி தழை வந்துட்டு தூவி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி செய்யக்குள்ளே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாகவே இருக்கும். அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.